குரு கடாட்ச சித்திரஸ்து. உலக மக்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். குரு அருள் இல்லையே திருவருள் இல்லை. குரு கடாட்ச சித்திரஸ்து. அனைவருக்கும் என்றும் மங்களமாயிருக்கின்ற, மங்களம் பொருந்தி இருக்கின்ற குரு பகவான் உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதத்திலையும் நன்மையையும் மேன்மையும் தந்தருளட்டும். இன்றைய பதிவுல இந்த பதிவுல நம்ம வந்து சனி பெயர்ச்சி பலன்ல மிதுன ராசிக்கு பலன்களை நம்ம பார்க்க போறோம். இந்த ராசி என்பது வந்து பாத்தீங்கன்னா கோச்சார ரீதியா இது ஒரு விதமான நன்மையும் தீமையும் கலந்த ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது இந்த பயிற்சியை பொறுத்தவரையிலும். ஆனால் இந்த பயிற்சி முழுக்க முழுக்க இந்த ராசிக்காரர்களுக்கு நன்மையும் செய்யுமா அல்லது தீமையும் செய்யுமா அப்படின்னா இது வந்து ஒரு யதார்த்தமான ஒரு விஷயம். என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு எழுபது சதவீதம் நம்ம சொல்றதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்காது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு அடுத்தடுத்து நடக்கக்கூடிய தசா புத்திகளும் அவங்களுடைய பிறந்த நேரத்தில் இருந்த கிரக ஆதிபத்தியம், கிரக வலுவுக்கு ஏற்ற மாதிரி தான் அடுத்தடுத்த பயிற்சிகள்ல உங்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்து கலந்து நடக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். பொதுவா இந்த சனி பயிற்சி என்பதை எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, அப்பா சனி பயிற்சி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி, நாலாம் இடத்துல சனி, இதெல்லாம் நமக்கு வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் ஆஹ் பெருசா ஒரு பாதிப்பை வந்து எல்லாருக்கும் கொடுத்துருமானா கண்டிப்பா கொடுக்காது. இப்ப நம்ம மிதுன ராசிக்கு நம்ம ராசி பலன்களை பார்த்துருவோம். பொதுவா காலபுருஷ தத்துவத்துக்கு மூணாம் இடமாக இருக்கக்கூடிய இந்த மிதுன ராசி அப்படின்றது புதனோட வீடு. நமக்கெல்லாம் வித்யா காரகனாக, வித்தைகளுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய, வித்தைகளை கத்துக் கொடுக்கக்கூடிய, ஆஹ் வித்தைக்கு அதிகாரம் படைத்த அந்த புத பகவானுடைய சொந்த வீடு. இது ஒரு வகையில ஆட்சி வீடுன்னு சொல்லலாம். ஆட்சி உச்ச மூல திரிகோணம் என்பது கன்னிராசி. மிதுன ராசியில வந்து ஒரு தனித்த ஒரு புதன் வந்து அமர்ந்தது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து ரொம்ப அதீதமான ஒரு பலன்களை வந்து அனுபவிக்கும். ஆனா மேக்சிமம் வந்து தனித்த புதன் வந்து பெருசா நிறைய பேருக்கு இருக்கிறது இல்லை, எல்லாரும் சூரியனோட சேர்ந்துதான் இருக்கும். இந்த மாதிரி அமைப்புல இந்த மிதுன ராசிக்கு வந்து பலன்களை இப்ப நம்ம பார்க்கிறோம். இந்த மிதுன ராசிக்கு அப்படின்னு வந்து பார்க்கும்போது பத்தாம் இடத்துல குரு இருக்கார். ஒன்பதாம் இடத்துல இருந்து வந்த குரு அடுத்ததாக பத்தாம் இடத்துல பயிற்சி ஆகிறார். எப்ப? வருகின்ற இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை இரவு ஒன்பது மணி நாற்பத்தி நாலு நிமிடத்திற்கு இது நாள் வரை ஒன்பதாம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் இப்போது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் பிரவேசமாக இருக்கிறார். இந்த பிரவேசம், இந்த பயிற்சி உங்களுக்கு நன்மை தருமா அப்படின்றதுதான் இப்ப நம்ம பேச போறோம்.
இப்ப சனி பகவான் உங்களுக்கு ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்து அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு ரிஷப ராசியாக இருக்கக்கூடிய பன்னெண்டாம் இடத்தை பார்வை செய்கிறார். அதற்கு அடுத்ததாக உங்களுடைய சுகஸ்தானமாக இருக்கக்கூடிய வீடு, வண்டி, வாகனம், தாய், இந்த ஸ்தானத்துக்கு இந்த ஸ்தானமாக இருக்கக்கூடிய நான்காம் இடத்தையும் சனி ஏழாவது பார்வையாக பார்க்கிறார். அடுத்தது உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தை, அதாவது மனைவி, வரக்கூடிய மனைவி அல்லது மனைவி, சொந்த பந்தங்கள், நண்பர்கள், உற்றார் உறவினர்கள், நமக்கு வரக்கூடிய அத்துணை பணத்துக்கும் ஒரு பொதுவான இடமாக இருக்கக்கூடிய அந்த ஏழாம் இடத்தை சனி பார்க்கிறார். இப்ப இந்த மாதிரி இடத்தெல்லாம் பார்க்கறதுலாம் நமக்கு நன்மை தருமா? ஆஹ் ஏழாம் இடத்தை பார்க்கிறாரு, குடும்பத்துல வந்து கஷ்டங்கள் வந்துடும். நாலாம் இடத்தை பார்க்கிறாரு, சுகம் பாதிக்க பாதிச்சிடும். பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு, விரயஸ்தானத்தை பார்க்கிறாரு, நமக்கு சேர்த்து வச்ச பணம் எல்லாம் போயிடுமா? இந்த கேள்விக்கெல்லாம் பதில் என்ன அப்படின்னா, இந்த சனி பயிற்சி உங்களுக்கு நன்மையே செய்யும். எப்படின்னு கேக்குறீங்களா? பத்தாம் இடத்துல சனி இருக்கலாம், தப்பு இல்லை. அது வந்து குருவோட வீடாகிறது. அந்த குருவோட வீட்டுல அவர் எப்பயுமே ஒரு சுபத்தன்மையை ஏற்படுத்துவார். பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் பார்வைக்கு உண்டான பலன்களை வந்து சரிபாதியா நமக்கு கொடுத்தாலும் அவர் நின்ற ஸ்தானம் ரொம்ப அருமையா இருக்கும். மிதுன ராசிக்கு ரொம்ப மேன்மையையும் நன்மையும் தரக்கூடிய நிலையில தான் இந்த சனி பெயர்ச்சி அமையும். இந்த சனி பெயர்ச்சி வரும்போது ஐந்து கிரகங்களோடு சேர்ந்துதான் இவர் வந்து பயிற்சி ஆகிறார். அப்படி பயிற்சி ஆகும்போது ஆஹ் அந்த பயிற்சி காலகட்டத்துல ஒரு ஒரு மூணு மாசம் அல்லது ஒரு ஆறு மாத காலங்கள் உங்களுக்கு இந்த ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் ஏற்ற இறக்கத்தோட மனக்குழப்பத்தோட தான் இருக்கும். ஏன் அப்படின்னாக்கா ஒரு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அயன சயன சுகபோஜன பயணஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப பயணங்களால் இவங்களுக்கு நன்மையா? கண்டிப்பா நன்மை கிடையாது. வீண் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. மிக மிக முக்கியமான ஒரு பயணம் போய் தான் ஆகணும் அப்படின்னா அவங்க போகலாம். மற்றபடி வீணான ஒரு பயணம், வீணான ஒரு விஷயத்துக்கு நீங்க போனீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து செலவினங்கள் அதிகமாயிடும். இந்த மாதிரி ஒரு அமைப்புல தான் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு இருக்கு. அடுத்தது நாலாம் இடத்தை வந்து பார்க்கிறது சுகஸ்தானம், தாய்ஸ்தானம், கல்வி, தொடர் கல்வி, உயர்கல்வி, இதெல்லாமே வந்து இந்த நாலாம் இடத்தை வந்து ஒரு விதமான ஒரு ஒரு விதமான ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். அப்படி அழுத்தத்தை கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னாக்கா இந்த சுகஸ்தானம் பாதிக்கப்படும், தன் உடம்பு, தன்னுடைய தாயார் உடம்பு, இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே சிறு சில குறைகளை ஏற்படுத்தி அப்புறம் சரியாயிடும். இவங்கெல்லாம் வந்து தன்னுடைய உடல் நலத்திலையும் தாயாருடைய உடல் நலத்திலையும் நாம் இருக்கக்கூடிய இடத்தையும் சரியாக பராமரிக்கணும். அதுதான் இவங்களுக்கு உண்டான விஷயம். அடுத்தது ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் இடத்தை வந்து ஒரு சனி ஒரு பாவக்கோள் வந்து பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னாக்கா ஒரு விதமான பதட்டத்தோட இருக்கக்கூடிய ஒரு குடும்ப சூழ்நிலையை ஏற்படுத்தும். ஆஹ் கணவன் மனைவி இடையே சில சில சச்சரவுகள் ஏற்பட்டு மறையும். சில காரணங்களால குழந்தைகள், குடும்பத்துல ஒரு சின்ன சின்ன சிக்கல்கள், சர்க்கல்கள், திடீர் செலவுகள் இதெல்லாம் ஏற்பட்டு மறையும். இப்ப இதுதான் வந்து இந்த சனி பெயர்ச்சிக்கு உண்டான பலன்கள். ஆனா இதெல்லாம் நீடித்து மூணு ஆண்டுகளும் நமக்கு இருக்குமா? அப்படியெல்லாம் இருக்காது. ஒரு மூணு அல்லது நாலு மாதங்கள் வரலும் உங்களுக்கு வந்து சில சில ஏற்ற இறக்கங்கள் இருந்து அதுக்கப்புறம் சகஜ நிலையோட வந்துடும். ஏன்னா குருவோட வீட்டுல இருக்கிறதுனால ஒரு சுபத்துவம் பொருந்திய ஒரு விஷயம் அவங்களுக்கு நடக்கும். அடுத்தது வந்து இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு வந்து வரும்போது இன்னும் கொஞ்சம் சாரி அந்த குரு பெயர்ச்சி வரும்போது இன்னும் கொஞ்சம் மேன்மையை வந்து கொடுக்கும். அடுத்தடுத்து அவங்களுடைய தசா புத்திக்கு ஏற்ற மாதிரி சில மாற்றங்கள், ஏற்றங்கள் இதெல்லாம் நடக்கும். இப்ப மாணவ மாணவிகள் மாணவ மாணவிகளுக்கு இந்த சனி பெயர்ச்சி நன்மை தருமா அப்படின்னா கண்டிப்பா தரும். மிகுந்த உயர்வை தரும், நல்ல மாற்றத்தை தரும், ஆஹ் வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தை கொடுக்கும். மாணவ மாணவியர்களுக்கு வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்தது அப்படின்னாக்கா விட்டுறாதீங்க, கண்டிப்பா வெளிநாடு போய் படிங்க. ஏன்னா அவர் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ரிஷப ராசியை பார்க்கும்போது கண்டிப்பா வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகங்கள் வந்துடும். அதே மாதிரி உத்தியோகஸ்தர்கள், ஆஹ் அரசு துறையிலையும் அல்லது தனியார் துறையில இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இடம் இடம் மாறுதல்கள் கண்டிப்பாக உண்டு, இடம் மாற்றம் உண்டு, அதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்ராடு சென்று வேலை செய்யக்கூடிய ஒரு, அதாவது வெளிநாட்டுக்கு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். யாருக்குன்னா இந்த ஐடி துறையில இருக்கிறவங்களுக்கு, ஆஹ் வேலையில இருக்கிறவங்களுக்குலாம் கண்டிப்பா மாற்றங்கள் உண்டு. அதுல எந்த விதமாக மாற்று கருத்தும் இல்லை. ஆஹ் உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல வருமானங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமா தான் இந்த மிதுன ராசிக்கு இருக்கு. இதற்கு அடுத்தது விவசாயிகள். விவசாயிகளுக்கு வந்து ரொம்ப ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். நல்ல ஒரு சிந்தனையாற்றலோட அவங்களுடைய அந்த விவசாயத்தை சீர்தூக்கி இதை இப்ப இப்படி செய்யலாம், அதை அந்த அந்த பயிரை இப்ப விளைவிக்கலாம், இதுக்கெல்லாம் ஒரு ஆய்வு செய்து அவங்க அந்த ஒரு கட்டமைப்போட ஆஹ் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த மிதுன ராசிக்கு கிடைக்கும். அதனால அவங்களுக்கு லாபகரமா இருக்கும். லாபகரமான பயிரை அவங்க வந்து விவசாயம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை அது ஏற்ப இந்த சனி பயிற்சி ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப மேன்மையான ஒரு விஷயம் தான் இந்த மிதுன ராசி வரலும் விவசாயிகளுக்கு ரொம்ப சிறப்பானது. அடுத்தது அரசியல் அமைப்பு, அரசியல் தொடர்புடைய அத்தனை அன்பர்களுக்கும் இந்த சனி பயிற்சி நன்மை தருமா அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக நன்மை தரும். சிறு சிறு சில சிக்கல்களை ஏற்படுத்தி அடுத்தது ரொம்ப ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய இந்த சனி பயிற்சி தான் இந்த மிதுன ராசிக்கு இருக்கு.
அடுத்தது கலைஞர்கள், சினிமா துறையில இருக்கிறவங்க, மீடியா துறையில இருக்கிறவங்க, டிவி துறையில இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த இந்த கிரக பயிற்சி, சனி பயிற்சி வந்து நன்மை தருமா அப்படின்னா சில சில சிக்கல்களையும் சறுக்கல்களையும் இந்த சனி பயிற்சி ஏற்படுத்தி கொடுக்கும் கண்டிப்பாக. ஏன்னா அவர் பத்தாம் இடத்துல வந்து இருக்கிறார். பத்தாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கறதுனாலையும் நாலாம் இடத்துல பார்க்கறதுனாலையும் ஒரு சில காரணங்களால இந்த துறையில இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ஏற்றம் அப்படின்னு சொல்லிட முடியாது, எல்லாருக்கும் இறக்கம்னு சொல்லிட முடியாது. அவங்களு அவங்கவுங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை பொறுத்து அது மாறுபடும். பொதுவா இந்த பயிற்சி வந்து இவங்களுக்கு ஒரு சில மாற்றத்தையும் அனுபவத்தையும் நல்ல ஆஹ் யோசனை செய்து நல்ல அனுபவம் அனுபவத்தை கொடுக்கக்கூடிய அந்த சனி பயிற்சி தான் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அவர் பத்தாம் இடத்துல இருந்து உங்களுக்கு அந்த பார்வையினால உங்களுடைய அந்த ஒரு விதமான மன மாற்றத்தையும் நல்ல யோசனை செய்து இவங்க நமக்கு சாதகமா இருந்தாங்க, இவங்களுக்கு நமக்கு பாதகமா இருந்தாங்க, இவங்களால நமக்கு இந்த நன்மை நடந்தது, இவங்களால இவங்க தீமை நடந்தது பகுத்து ஆய்வு செய்து நமக்கு தேவையானவங்களை நம்ம கிட்ட வச்சுக்கிறதும் நமக்கு தேவையில்லாதவங்களோட நம்ம ஒதுங்கி இருக்கக்கூடிய காலகட்டங்களும் இப்போ உங்களுக்கு இந்த சனி பகவான் ஏற்படுத்தி தருவார். அந்த மாதிரி அமைப்புல இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தர வேண்டி எல்லாம் வல்ல பேருருள் பரம்பொருளாக இருக்கின்ற குரு பகவான் உங்களுக்கு அருள் புரியட்டும். மேன்மை பெற்று நன்மை அடையுங்கள். ஸ்ரீ குரு நமஹ. இப்ப இவங்களுக்கு இந்த மூன்று ஆண்டுகளும் எந்த சுவாமியை வழிபாடு செய்தால் நன்மையும் மேன்மையும் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது சீர்காழி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குங்க. ஆஹ் சிதம்பரம் தாண்டி இருக்கு. அந்த சீர்காழியில ஆகாஷ பைரவர், அந்த ஆகாஷ பைரவரை போயிட்டு வழிபாடு செய்யணும். இது எப்ப போய் செய்யலாம் அப்படின்னா அமாவாசை அன்று நீங்க செய்யணும், அல்லது புதன்கிழமை அமாவாசையில போயிட்டு வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷம். உங்க ராசியை பொறுத்தவரையிலும் ரொம்ப மேன்மை பொருந்திய ஒரு விஷயத்த உங்களுக்கு நடக்கும். அன்றைய நாள்ல போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு அத்துணை விஷயமும் இந்த சனி பகவானால் ஏற்படுகின்ற ஆஹ் சிறு சிறு தடைகளை விலக்கி உங்களை உயர்ந்த நிலைக்கு உயர்த்துவார் இந்த ஆகாச பைரவர். ஸ்ரீ குரு நமஹ. குரு ஒரு சித்திக்கட்டும்.